ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கன்னி ராசிபலன். இன்றைய நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். சமூகம் தொடர்பான பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சமூக சேவைகள், பொதுநலத் திட்டங்கள், குழுவாக செய்யும் முயற்சிகளில் நீங்கள் முன் நிலைப்பீர்கள். இதனால் உங்கள் சமூக புகழ் உயரும். மனதளவில் தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். கடந்த நாட்களில் குழப்பமாக இருந்த எண்ணங்கள் இன்று தெளிவாக மாறும். உங்கள் முடிவுகள் தெளிவாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் நற்பொழுது இது. செய்த தொழிலில் மேன்மை உண்டாகும். தொழில் அல்லது வேலை தொடர்பான செயல்களில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் முயற்சிகளுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் திறக்கலாம். உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், வடிவமைப்பு, திட்டமிடல் போன்ற துறைகளில் நீங்கள் உங்களது திறனை வெளிப்படுத்த வாய்ப்பு அதிகம். இது உங்கள் பெயரை வெளியுலகத்தில் நிலைநாட்டும். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். நண்பர்கள், சக ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் உங்களிடம் நம்பிக்கை மற்றும் மதிப்பு அதிகரிக்கும். சமூக வட்டாரங்களில் செல்வாக்கு மேலாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கிய முடிவு இன்று உங்கள் பக்கம் திரும்பும். மனநிறைவு தரும் நாள். பயண முயற்சிகள் கைகூடும். வேலை, தொழில், குடும்பம் தொடர்பான பயணங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். பயணத்தின் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். உயர்வு நிறைந்த நாள். எந்த முயற்சியையும் நம்பிக்கையுடன் தொடங்கலாம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. நட்சத்திர பலன்கள். உத்திரம், சமூக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அஸ்தம், தொழிலில் மேன்மை பெறுவீர்கள். சித்திரை, பயண முயற்சிகள் வெற்றி பெறும்.